ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
புராணம் படிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன் எப்பேற்பட்டதுன்னு சனத்குமார முனிவர் ஒரு தடவை அவங்க அப்பா பிரம்மதேவர்கிட்ட கேட்டார். பிரம்மதேவர் அதை சனத்குமார முனிவருக்கு சொன்னார். பின்னாடி ஒரு சமயம் அதையே சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு சொன்னார். அந்த வியாச பகவான் எனக்கு சொன்னதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்கன்னு சூத புராணிகர் சொல்ல ஆரம்பிச்சார். பிரம்மதேவர் சனத்குமார முனிவரை பார்த்து, மகனே, நான் ஒரு சமயம் யமலோகத்துக்கு வேடிக்கை பார்க்க போயிருந்தேன். அப்போது யமதர்மராஜன் என்ன பூஜை பண்ணி உபசரிச்சார். அப்புறம் ஒரு திவ்யமான பீடத்தில் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ ஒரு அதிசயத்தை பார்த்தேன். வைடூரிய மணிகள், ரத்தினங்கள், முத்துக்கள், மணி மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு கன கனங்கிற சத்தத்தோட ஒரு திவ்ய விமானத்தில் ஒரு திவ்ய புருஷன் வந்தான். அவனை பார்த்தது யமதர்மர் எழுந்து சுகமானு விசாரிச்சார். தொடர்ந்து யமதர்மராஜர், தர்மம் எதுன்னு உனக்கு நல்லா தெரியும், உன்னை தரிசிச்சதுல ரொம்ப சந்தோஷம், நீ விரும்புகிற வரை இங்கே இருக்கலாம், அப்புறம் பிரம்மலோகத்துக்கு போகலாம்னு சொன்னார். அப்போ இன்னொருத்தர் அதே மாதிரி விமானத்துல வந்தார். யமதர்மர் அவரையும் அன்போட விசாரிச்சார். முதல்ல வந்தவர்கிட்ட சொன்ன மாதிரியே இவர்கிட்டையும் சொன்னார். அதை பார்த்த அதிசயத்துல யமதர்மர்கிட்ட, இப்போ இங்க வந்த ரெண்டு பேரும் யாரு, அவங்க செஞ்ச நல்ல காரியம் என்ன, நீ அவங்கள மதிக்க காரணம் என்னன்னு கேட்டேன். அதுக்கு யமதர்மர், ஒரு சமயம் பார்வதி தேவி தனக்கு ஒரு தோழி கெடுதல் செஞ்சதால அவங்கள பன்னெண்டு வருஷம் நிறையா திரியும்படி சாபம் கொடுத்துட்டாங்க. விதஸ்தா வேத்ரவதிங்கிற நதிகள் சங்கமமாகிற அந்த கரையில அவங்க சாபம் போகும்னு சாப விமோச்சனம் சொன்னாங்க. அதனால அந்த தோழி இந்த உலகத்துல நரி வடிவம் எடுத்து பன்னெண்டு வருஷம் இருந்தாங்க. ஒரு நாள் நதிகள் சங்கமமாகிற இடத்துக்கு வந்த அந்த நரி அங்க சாப்பாடு எதுவும் கிடைக்காம உயிரை விட்டுது. ஒரு திவ்ய சரீரத்தை அடைஞ்சது. விமானத்துல ஏறி சிவ சன்னதியை அடைஞ்சு முன்ன மாதிரியே திரும்பியும் பணிவிடைகள் செய்ய ஆரம்பிச்சது. வைத்திசம்ங்கிற நகரத்தை ஆண்டுட்டு இருந்த தராபாலன் அரசன் இந்த காட்சியை பார்த்தார். ஆஹா, இந்த நரி உயிர் விட்ட உடனே திவ்ய விமானத்துல ஏறி நல்ல கதியை அடைஞ்சதே, அப்படின்னா இந்த இடம் ஒரு உத்தமமான கஷேத்திரம்னு நினைச்சார். அதனால அங்க ஒரு கோயிலை கட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சார். பரிவார தேவதைகளையும் நிறுத்தினார். திவ்யமான மண்டபம், கோபுரம், பிரகாரம் முதலான எல்லாத்தையும் முடிச்சார். அங்க எல்லாரும் வழிபாடு பண்ண ஏற்பாடு செஞ்சார்.
அப்போ புராண இதிகாசங்களை நல்லா படிச்சு அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்ற ஒரு பிரம்ம ஞானம் அடைஞ்ச வேதியர் ஒருத்தர் அங்க வந்தார். அரசர் அவரை பூஜை பண்ணார். அவர்கிட்ட இருந்த புராண புஸ்தகத்தையும் சந்தனம், குங்குமம், பூ, தீபம் இதாலெல்லாம் பூஜை பண்ணார். அந்த வேதியர்கிட்ட, நான் சிவன் கோயில் ஒன்று இங்கே கட்டியிருக்கேன், அங்கே நீங்கள் புராணம் சொல்லணும், அதை கேட்க விரும்புகிற நாலு குலத்தை சேர்ந்தவங்களும் அங்கே வந்து அதை கேட்கணும். அப்படி நீங்கள் புராணம் சொல்கிற காலத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு பொன் உங்கள் ஜீவனத்துக்காக தரேன், உங்களுக்கும் இது ஒரு நல்ல உத்தியோகம்னு சொன்னார். அவரும் சம்மதிச்சு புராணம் சொல்ல ஆரம்பிச்சார். ஆறு மாசம் ஊராரோடு சேர்ந்து அரசரும் புராணம் கேட்டார். அரசனோட ஆயுள் முடிஞ்சது. அப்போ சிவன் அருளால ஒரு திவ்யமான விமானத்துல நான் அவரை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். இது அவர் செஞ்ச ஒரு நல்ல கர்மத்திற்கான பலன். இது ஒரு புண்ணிய கதை. புராணத்தை கேட்டா எல்லா தேவர்களும் திருப்தி அடைவாங்க. சந்தனம், குங்குமம், பூ இதெல்லாத்தாலையும் செய்கிற பூஜையாலேயோ, கோதானம், சொர்ணதானம், வெள்ளி தானம், வஸ்திரதானத்தாலேயோ கூட இந்த திருப்தி ஏற்படாது. தர்மங்களையெல்லாம் சொல்கிற புராணத்தை கேட்கறதுனாலேயே தேவர்கள் சந்தோஷப்படுவாங்க. புராண இதிகாசங்களை கேட்கறதுனால நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த அரசன் அந்த மாதிரி புராணங்களை கேட்டு நல்லவங்களோட நட்பு கொண்டார். தர்ம உணர்வு மேலோங்க பக்தியும் கூடுச்சு. அதனால மனுஷங்க புராணம் சொல்கிற பெரியவங்களை வலம் வந்து கும்பிட்டு தாராளமாக தங்கத்தை தட்சணையாக கொடுத்தா பிரம்ம பதவியை அடையிறது உறுதி. ரெண்டாவது விமானத்தில் வந்தவனும் அதே நல்ல காரியத்தை செஞ்சவன் தான். அவனும் புராணம் சொன்னவங்களுக்கு விசேஷ பூஜை செஞ்சான். அதனால தான் நான் அவனையும் கும்பிட்டேன். புராணம் சொல்கிறவங்கள பூஜை செய்கிறதுனால நானும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர்களும் பூஜை செய்யப்படுறவங்களா ஆனோம். சிரார்த்த காலங்களில் நல்ல பக்ஷணங்கள் சாப்பாட்டோட ஒரு முறை பூஜை பண்ணவங்க என்ன பதினோரு வருஷம் பூஜை பண்ண பலனை அடைவாங்க.